shenbagam diabetes clinic நேயர்களுக்கு வணக்கம். நம்ம நம்மளோட சேனல்ல பல வகையான மருத்துவ குறிப்புகள்லாம் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா intermittent fasting. இந்த வேர்டு தான் இப்போ ரீசெண்டா மக்கள் எல்லாராலையுமே சொல்லப்பட்டுட்டு இருக்குன்னே சொல்லணும். அப்படின்னா என்ன, இந்த fasting எல்லாருமே ஃபாலோ பண்ணலாமா அப்படின்றத பத்தி தான் டீட்டெயிலா நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்க செண்பகம் டயபிட்டிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை பாருங்க. டயட்ல பல வகைகள் இருக்குங்க. அதுவும் இப்போ ரீசெண்ட் டேஸ்ல எல்லாருமே கேட்கிற ஒரே வேர்டு நான் டயட்ல இருக்கேன்ப்பா அப்படின்ற வேர்டு தான். ரொம்பவே பரவலா இப்போ எல்லா மக்கள்கிட்டையும் பேசப்பட்டுட்டு இருக்க இன்னொரு வேர்டு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா intermittent fasting, அதாவது இன்டர்மிட்டன்ட் டயட் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில மட்டும்தான் நம்ம உணவு எடுத்துக்கணும், மத்த டைம்ல வாட்டர் மட்டும்தாங்க குடிக்கணும். இதுதான் intermittent fasting அப்படின்னு சொல்றாங்க. இந்த டயட் அதிகமா பரிந்துரையும் செய்யப்படுது. சரிங்க, இதுலயுமே பல வகைகள் இருக்கு, வழிமுறைகளும் இருக்கு. ஆனா பல பேருக்கு நிறைய டவுட்ஸும் இருக்குன்னே சொல்லணும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுல பல விஷயங்கள் உண்மையா இருந்தா கூட சில விஷயங்கள் கட்டுக்கதைகளாவும் சொல்லிட்டு இருக்காங்க. அது என்ன அப்படின்றதான் நான் உங்களுக்கு தெளிவுபடுத்த போறேன். இந்த டயட்ல ஒரு முக்கியமான விஷயம் நான் சொன்ன மாதிரி ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில தான் நம்மளோட ஃபுட்டை எடுத்துக்க முடியுங்க. மத்த நேரம் எல்லாமே வாட்டர் மட்டும் தான் குடிக்கணும். அதாவது பதினாறு is to எட்டு, நான் வந்து பதினாறு மணி நேரம் fasting இருக்கணும். அந்த எட்டு மணி நேரத்துல எந்த விதமான உணவுகளையும் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. எந்த விதமான உணவுகளையும்னா நம்ம ஜங்க் ஃபுட்ஸ் அப்படிலாம் எடுத்துக்கலாம், அதனால பதினாறு மணி நேரம் fasting இருந்தா சரியாயிடும் அப்படின்னு சொல்லப்படுறது முற்றிலும் தவறுங்க. அந்த எட்டு மணி நேரத்துல நம்ம பாடிக்கு தேவையான ஊட்டச்சத்து மிக்க நம்மளோட மெட்டபாலிச தூண்டுற விதமான உணவுகளை மட்டும்தான் எடுத்துக்கணும். அப்போதான் நம்மளோட உடம்பு சீக்கிரமா weight loss ஆகும். அந்த நேரத்துல நான் ஜங்க் ஃபுட் எடுத்துட்டு மத்த நேரம் fasting இருக்கேனே அப்படின்னு சொல்றது முற்றிலும் தவறுதான். இந்த மாதிரி ஃபாலோ பண்ணாதான் அது ஒரு ஹெல்த்தியான weight loss ஆகவும் இருக்குங்க. அது மட்டும் இல்லாம இந்த இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்ல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடக்கூடாது அப்படின்றதுதான். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்போ இல்லப்பா நான் காலையில பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அப்போ நீங்க ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக்கே உங்களோட டின்னரை முடிச்சிடணும். இதுதான் ஒரு ஆரோக்கியமான உணவு முறையும் கூடங்க. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா வெயிட் லாஸ்க்கு முக்கியமான ரீசன் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இரவு உணவை சீக்கிரமா முடிக்கணும். அது weight loss அப்படின்றது மட்டும் இல்ல, நம்மளோட உடல் நலத்துக்குமே ரொம்பவே நல்லது, ஆரோக்கியமான வாழ்க்கை முறை அப்படின்னு கூட சொல்றாங்க. இந்த intermittent fasting இருக்கிறனால weight loss ரொம்ப சீக்கிரம் ஆகுது. அது மட்டும் இல்லாம இது ஒரு சூப்பரான டயட் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாராலையுமே விரும்பப்படுதுன்னே சொல்லணுங்க. சரிப்பா இது இருந்துட்டா நம்மளோட எல்லா வெயிட்டும் லாஸ் ஆயிரும் அப்படின்றதெல்லாம் தப்புங்க. அளவுக்கு அதிகமா எடை சடனா குறையாது. ஆனா நம்ம உடம்புல இருக்க தேவையில்லாத கெட்ட கொழுப்பெல்லாமே குறைக்குங்க. பல வகையான இன்டர்மிட்டன்ட் டயட் பேசப்பட்டுட்டு வருது.
எல்லா வகையான இன்டர்மிட்டன்ட் டயட்டும் ஒண்ணுதாங்க. என்ன அதுல உணவு எடுத்துக்கிற இடைவெளி மட்டும் மாறும். சில பேரு என்னால பதினாறு மணி நேரம்லாம் விரதம் இருக்க முடியாது அப்படின்றவங்க பதினான்கு மணி நேரம் விரதம் இருந்து அந்த பத்து மணி நேரம் இடைவெளியில அவங்களுக்கு தேவையான ஊட்டச்சத்து உணவுகளை எடுத்துக்கிறதும் உண்டுங்க. இந்த intermittent fasting அப்படின்றது நிறைய பேருக்குமே கண்டிப்பா ரிசல்ட் தந்திருக்குங்க. இது பாதுகாப்பானது அப்படின்னு கூட சொல்றாங்க. ஆனா இது எல்லாருக்குமே ஒரே மாதிரியான ரிசல்ட் தான் கொடுக்கும் அப்படின்றது சொல்ல முடியாது. அதே மாதிரி எல்லாருமே இந்த டயட்டை ஃபாலோ பண்ணி நான் weight loss பண்றேன் அப்படின்னு சொல்லக்கூடாதுங்க. இந்த டயட்டை ஃபாலோ பண்ணக்கூடாதவங்க அப்படின்னுமே இருக்காங்க. யாரெல்லாம் இந்த இன்டர்மிட்டன்ட் டயட்டை ஃபாலோ பண்ணக்கூடாது அப்படின்னு கேட்டீங்கன்னா, கர்ப்பிணி பெண்கள் கண்டிப்பா ஃபாலோ பண்ணக்கூடாது. அது மட்டும் இல்லாம தாய்ப்பால் கொடுத்துட்டு இருக்கவங்க அவங்களுமே இந்த டயட்டை ஃபாலோ பண்ணக்கூடாது. முக்கியமா சிறுநீரக கற்கள்னால பாதிக்கப்பட்டு இருக்கிறவங்க இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்கை ஃபாலோ பண்ணக்கூடாது. அடுத்ததா இரைப்பை மற்றும் உணவு குழாய் இந்த மாதிரியான வியாதிகள்னால பாதிக்கப்பட்டிருக்கவங்களுமே இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்கை ஃபாலோ பண்ணக்கூடாது. முக்கியமா சர்க்கரை வியாதி இருக்கிறவங்க, உணவு கோளாறு இருக்கிறவங்க, குறிப்பிட்ட எடையை விட கம்மியான வெயிட் எடை இருக்கிறவங்க, ரொம்ப சோர்வா இருக்கிறவங்க, இவங்க எல்லாருமே இந்த இன்டர்மிட்டன்ட் டயட்டை ஃபாலோ பண்ணக்கூடாது. intermittent fasting பத்தி டீட்டெயிலா தெரிஞ்சிருச்சுல. நீங்களும் இந்த வகையான fasting இருந்து உங்களோட வெயிட் லாஸை ஹெல்த்தியான முறையில கம்மி பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி நீங்க எதை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. அதை பத்தின விஷயங்களை நான் உங்களுக்கு டீட்டெயிலா சொல்றேன். நன்றி.